கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த சுகமளிக்கும் ஜெபத்துக்காக நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாள்ல நம்ம வந்து நம்மளுடைய வியாதிகளுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம், நோய்களுக்காக ஜெபிக்க போகிறோம், பலவீனத்துக்காக ஜெபிக்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குற அநேகர் ஒருவேளை வீட்டில் நீங்க வியாதிப்பட்டிருக்கலாம், இல்லை ஆஸ்பத்திரியில நீங்க வியாதியோடு இருக்கலாம். எந்த சூழ்நிலையில இருந்தாலும் கர்த்தரோடு கர்த்தர் இந்த நாள்ல உங்களுக்கு சுகமளிக்க வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் உங்களை குணமாக்குவார். கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். நம்ம இந்த நாள்ல கர்த்தருடைய வசனத்தை நம்ம தியானித்து நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம ஜெபிக்க போறோம். இந்த நாள்ல கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்ன அப்படின்னா எடுத்துக்கொள்வோமா? ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோட பதினைந்து வருஷம் கூட்டுவேன். இதுதான் கர்த்தர் இந்த நாள்ல நம்மளோடு பேசுகிற ஒரு வார்த்தை. உன் விண்ணப்பத்தை கேட்டேன். எசேக்கியா ராஜா இன்னைக்கு வியாதி படுக்கையில அவர் இருக்கிறார். பிழைப்பாரா பிழைக்க மாட்டாரா அப்படின்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது ஏசாயா தீர்க்கதரிசி வந்து சொல்கிறார், நீர் பிழைக்க மாட்டீர், அதனால உன் வீட்டு காரியங்களெல்லாம் நீர் ஒழுங்குபடுத்தும் அப்படின்னு என்ன சொல்றாரு எசேக்கியா ராஜாட்ட சொல்றார். அப்போ எசேக்கியா ராஜா கண்ணீரோடு ஆண்டவர் சமூகத்துல ஜெபித்த போது கர்த்தருடைய வார்த்தை மீண்டும் அந்த ஏசாயா தீர்க்கதரிசிக்கு வந்தது. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன் ஆயுசு நாட்களை பதினைந்து ஆண்டுகள் நான் கூட்டுவேன். இதுதான் இது கர்த்தருடைய வார்த்தை. இதே வார்த்தை தான் கர்த்தர் இந்த நாள்ல உங்களுக்கும் கொடுக்கிறார். உன் விண்ணப்பத்தை கேட்டேன். இதுல எத்தனையோ பேர் நீங்க உங்களுடைய வியாதிகளுக்காக, உங்க நோய்களுக்காக, உங்க பலவீனங்கள் மாறும்படியாக நீங்க ஜெபம் பண்ணி கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் ஆயுசு நாட்களை நான் கூட்டுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆயுசு நாட்கள் கூட்டப்படணுமா? ஆமா, நம்மளுடைய ஆயுசு நாட்கள் கூட்டப்பட வேண்டும். இன்னைக்கு மரணத்துக்கு ஏதுவான வியாதி உள்ளவங்க இன்னைக்கு அநேகர் இருக்கிறாங்க. கேன்சர் இப்படிப்பட்ட வியாதியெல்லாம் பார்த்தீங்கன்னா மரணத்துக்கு ஏதுவான வியாதிகள் தான். அதை எல்லாரும் நினைக்கிறாங்க ஒரு வியாதி என்று நினைக்கிறாங்க. ஆனா ஒரு மனுஷனுடைய ஆயுசு காலம் இந்த உலகத்துல முடியும் போது அவனுக்கு கர்த்தர் இப்படிப்பட்ட சில வியாதியை கர்த்தர் அனுமதித்து அது மூலமா அவனுடைய ஜீவனை கர்த்தர் என்ன பண்ணுகிறார், எடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு காரியம் இருக்கு. அப்போ இந்த மரணத்துக்கு ஏதுவான வியாதிலாம் ஒரு மனிதருக்கு வருது அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, இந்த உலகத்துல உங்களுடைய ஆயுசு காலம் முடிஞ்சுது, உங்களுடைய ஆயுசு காலம் முடிய போகுது, அதனாலதான் அந்த மரணத்துக்கு ஏதுவான வியாதி வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். கர்த்தர் அதை தான் அந்த நாள்ல கர்த்தர் வெளிப்படுத்துகிறதா இருக்கிறார். எனக்கு ஒரு பெண்ணை தெரியும். அந்த பொண்ணு திருமணமாகி ஒரு வருஷம்தான் இருந்தா திடீர்னு அந்த பொண்ணுக்கு வயிற்று வலி வந்துச்சு. அந்த வயிற்று வலியில அந்த பொண்ணு என்ன பண்ணா, இறந்து போனா. அப்போ ஏன் ஆண்டவரே, ஏன் இந்த சின்ன வயசுல அந்த பொண்ணு இறந்து போனா அப்படின்னு கர்த்தர் இடத்துல கேட்கும்போது கர்த்தர் சொன்னார், அவளுடைய ஆயுசு காலம் அவ்வளவுதான் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். அப்போ அதை தான் பார்க்கணும். இன்னைக்கு அநேகருக்கு பாத்தீங்கன்னா சிலருக்கு இருபத்தஞ்சு வயசு தான் ஆயுசு காலத்தை கர்த்தர் கொடுக்கிறார், சிலருக்கு கர்த்தர் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளை கர்த்தர் ஆயுசு காலமா கொடுக்கிறார், சிலருக்கு நாற்பது வயசு தான் ஆயுசு காலத்தை கர்த்தர் கொடுக்கிறார். நீங்க அநேகரை பாத்தீங்கன்னா திருமணமாகி அஞ்சு வருஷம் உயிரோட இருப்பாங்க, அதுக்கப்புறம் மரித்து போறதை பாக்குறோம். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு என்ன இருக்கு, அவங்களுடைய ஆயுசு காலம் அப்படிதான், அவ்வளவுதான். அப்ப அந்த ஆயுசு காலம் அவங்களுக்கு குறை குறைந்தவர்களாய் காணப்படுறாங்க. இந்த உலகத்துல ஒரு மனுஷன் பிறக்கும் போது அவன் பூரண ஆயுசுள்ளவனா இருக்கிறான். ஆனா கர்த்தருக்கு விரோதமா பாவம் செய்யும் போது, அவனுடைய வழி கர்த்தருக்கு விரோதமா இருக்கும்போது அவனுடைய ஆயுசு நாட்கள் குறைக்கப்படுது. ஆயுசு நாட்கள் குறைந்ததுனால அவனுக்கு இந்த வியாதி வந்து மரித்து போறான். இன்னைக்கு அநேகர் அதுதான், இன்னைக்கு மரணத்துக்கு ஏதுவான வியாதி இன்னைக்கு அநேகர் படுறாங்க. அப்ப அதுக்கு ஏன் காரணம் அப்படின்னா அவங்களுடைய ஆயுசு நாட்கள் இந்த உலகத்துல கம்மியா இருக்குது. வாலிப வயசுல ஏன் கேன்சர் வருது, ஏன் குழந்தையா இருக்கும்போது கேன்சர் வருது, அதெல்லாம் நம்ம பார்க்கணும். எனக்கு ஒரு பொண்ணு தெரியும், அந்த பொண்ணுக்கு கேன்சர் வந்துச்சு. அப்ப அந்த பொண்ணு அந்த கேன்சர்ல அந்த வலி வேதனையில துடிக்கும் போது ஜெபிக்க வந்தா, ஊழியக்காரங்கிட்ட ஜெபம் பண்ணா எந்த அற்புதமும் இல்லை. அந்த பொண்ணு சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, எல்லாரும் நல்லா இருக்காங்களே, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், எல்லாருக்கும் நல்லா இருக்கிறாங்களே, எனக்கு மட்டும் ஏன் இந்த வியாதி வந்துச்சு அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னா. இப்ப அந்த பொண்ணு உயிரோடு இல்லை, ஆனா கேன்சர் வந்து அந்த பொண்ணு இறந்து போனான். ஏன் அப்படின்னா அந்த பொண்ணுடைய ஆயுசு காலம் அவ்வளோ. அந்த பொண்ணு செய்த பாவமோ சாபமோ எதுவுமே அந்த பொண்ணுக்கு மரணத்தை கொண்டு வரல. அவளுடைய ஆயுசு காலம் அவ்வளவுதான். அந்த பெண் பிறக்கும் போதே இருபத்தஞ்சு வயசுல மரிக்கணும் அப்படின்னு இருந்திருக்கு. அதனால கரெக்டா அந்த ஆயுசு வரும்போது அவ கேன்சர் வியாதி வந்து மரித்து போனான். இன்னைக்கு நம்ம அதை தான் பாக்குறோம். உங்களுடைய உங்களுக்கு மரணத்துக்கு ஏதுவான வியாதி வந்திருக்குதா? அப்ப நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, உங்களுடைய ஆயுசு காலம் கம்மியா இருக்கு, உங்களுடைய ஆயுசு காலம் முடிய போகுது. அதுதான். அப்ப நாம என்ன பண்ணணும்? ஆண்டவரே என்ன வியாதியை குணமாக்குங்க குணமாக்குன்னு கேட்காம, ஆண்டவரே என்னுடைய ஆயுசு நாட்களை கூட்டித்தாங்க அப்படின்னு சொல்லி, இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். இதுதான் ஆண்டவருடைய வாக்குத்தத்தம். அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்க இயேசுவை நீங்க விசுவாசிக்கிறீங்களா? இயேசுவை விசுவாசிக்கலன்னா நீங்க என்ன பண்ணுங்க, இந்த நாள்ல இருந்து இயேசுவை விசுவாசிக்க ஆரம்பிங்க. இயேசு என்ன பண்ணார், உங்களுடைய ஆயுசு நாட்களை கர்த்தர் கூட்டி கொடுப்பார். இந்த எசேக்கியா ராஜாவை நம்ம பாக்குறோம். இவனுடைய ஆயுசு காலம் முடிய போகுது, இவன் மரிக்க போகிறான். ஆனாலும் கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் பண்ணனால கர்த்தர் இந்த எசேக்கியா ராஜாவுக்கு பதினைந்து ஆண்டுகளை கர்த்தர் கூட்டி கொடுத்தார். அதே மாதிரி ஒருவேளை நீங்க மரணத்துக்கு ஏதுவான வியாதிக்குட்பட்டிருக்கலாம். அதை நீங்க வியாதின்னு நீங்க நினைக்காதீங்க, அதை நீங்க உங்களுடைய ஆயுசு காலம் முடிய போகுதுன்னு நீங்க நினைங்க. அப்ப என்ன பண்ணணும், நீங்க உங்களை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஆண்டவரே என்னுடைய ஆயுசு நாட்களை கூட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கும் போது ஆயுசு நாட்களை கர்த்தர் கூட்டி கொடுப்பார். ஆயுசு நாட்கள் கூட்டப்பட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுடைய வியாதியிலிருந்து நீங்க என்ன பண்ண முடியும், நீங்க வெளியே வர முடியும். இங்க நம்ம வேதத்துல பாக்குறோம், எசேக்கியா ராஜா பிழைக்க மாட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்ப அவருடைய ஆயுசு நாட்கள் கூட்டப்பட்டதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த முப்பத்தி எட்டாவது அதிகாரத்துல இருபத்தி ஓராவது வசனம் சொல்லுது, அத்தி பழத்து அடையை கொண்டு வந்து பிளவையின் மேல் பற்று போடுங்கள், அப்பொழுது பிழைப்பார் என்று ஏசாயா சொல்லியிருந்தான். அப்போ இவ்வளவு நாளும் அந்த வியாதிக்கு மருந்து கிடையாது, சரியா? இவ்வளவு நாளும் அந்த வியாதிக்கு மருந்து இல்லாம இருந்துச்சு. ஆனா எப்போ அவருடைய ஆயுசு நாட்கள் கூட்டப்பட்டதோ, பதினஞ்சு வருஷத்தை ஆண்டவர் கூட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, பிளவையில என்ன பண்ணுங்க, அத்தி பழத்தை அடைய போடுங்க, அவர் பிழைப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நீங்களும் பாருங்க, கர்த்தர் உங்களுடைய ஆயுசு நாட்களை கர்த்தர் கூட்டி கொடுக்கும்போது நீங்க எடுக்கிற ட்ரீட்மெண்ட் உங்களுடைய ஆயுசு நாட்களை கூட்டி கொடுக்கும். இவ்வளவு நாளும் நீங்க எவ்வளவு மருந்து மாத்திரை எடுத்திருப்பீங்க, எதுவுமே உங்களுக்கு சுகமாகல.
எதுவுமே உங்களை என்ன பண்ணல, குணமாக்கல. ஆனா கர்த்தர் உங்களுடைய ஆயுசு நாட்களை கர்த்தர் கூட்டி கொடுப்பார். ஆனால் அதுக்கப்புறம் நீங்க எடுக்கிற ட்ரீட்மெண்ட் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களை குணப்படுத்தும். அதை தான் ஆண்டவர் இந்த நாள்ல கர்த்தர் சொல்லுகிறார். இவ்வளவு நாளும் நீங்க எவ்வளவு ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கீங்க, ட்ரீட்மெண்ட்டுக்கு எவ்வளோ நீங்க என்ன பண்ணுங்க செலவு பண்ணிருக்கிறீங்க, ஆனா எதுவுமே உங்களை சுகமாக்கல. ஏன் அப்படின்னா உங்களுடைய ஆயுசு நாட்கள் முடிய போகுது. நீங்க கர்த்தரிடத்தில் விசுவாசமாய் கேட்கும் போது உங்களுடைய ஆயுசு நாட்களை கர்த்தர் கூட்டி கொடுப்பார். உங்க ஆயுசு நாட்கள் கூட்டப்படும் போது நீங்க எடுக்கிற அந்த ட்ரீட்மெண்ட் என்ன பண்ணும், உங்களை பிழைக்க பண்ணும். கர்த்தர் என்ன பண்ணார், உங்களை பிழைக்க பண்ணி எத்தனை ஆண்டுகள் உங்களை கூட்டி கொடுத்திருக்கிறாரோ அத்தனை ஆண்டுகள் நீங்க இந்த உலகத்துல வாழும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்வார். அப்ப நாம என்ன பண்ணணும், அத்தனை ஆண்டுகளும் உண்மை உத்தமமா ஆண்டவரை பின்பற்றி அடுத்த முறை நமக்கு மரணத்துக்கு ஏதுவான வியாதி வரும்போது நாம என்ன பண்ணணும், பரலோக ராஜ்யத்துக்கு போறதுக்கு நம்ம ஆயத்தமாகணும். அதை தான் கர்த்தர் என்ன பண்ணுகிறார் அந்த நாள்ல சொல்கிறார். கர்த்தர் நம்மளுடைய வியாதியை சுகமாக்க வேண்டும். உன் விண்ணப்பத்தை கேட்டேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். உன் கண்ணீரை கண்டேன்னு கர்த்தர் சொல்கிறார். அந்த நம்மளுடைய ஆயுசு நாட்களை கர்த்தர் கூட்டி கொடுக்க கர்த்தர் விரும்புகிறார். நம்ம இணைந்து நம்ம ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இப்பொழுதே உங்க வல்லமை இறங்குவதாக. ஓ ரிகாபா ஷதா ரிபிகாபாரபா, உங்க அக்கினி இறங்கட்டு, உங்க அக்கினி இறங்கட்டு அப்பா. தேவ பிரசனம் இறங்குவதாக அப்பா. அப்பா ஆண்டவர், இந்த வீடியோ பாக்குற ஒவ்வொருத்தர் மேலேயும் உங்க கிருபை இறங்குவதாக. யார் யாரெல்லாம் வியாதியோடு பலவீனத்தோடு இருக்காங்களோ, யாரெல்லாம் நோய்களோடு இருக்காங்களோ, ஆண்டவரை கர்த்தர் அவங்களை தொடுவீராக. உன் விண்ணப்பத்தை கேட்டேன்னு சொன்ன வார்த்தையின்படி அப்பா அவங்களுடைய விண்ணப்பங்கள் கேட்கப்படுவதாக. அவங்களுக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வீராக, ஒரு சுகத்தை கர்த்தர் கொடுப்பீராக. ஆண்டவரே, மர ஆயுசு நாட்களை கர்த்தர் கூட்டி கொடுப்பீராக. இப்பொழுதே நாங்க இணைந்து ஜெபிக்கிறோம். மாஷா ராகா துரிபி காபாரபா, உங்க சுகமளிக்கிற வல்லமை இறங்கிட்டு, உங்க சுகமளிக்கிற வல்லமை இறங்கிட்டு. ஓ ரிகாபா ஷதா ரிபி காபாரபா, எல்லா இருளும் விலகி போவதாக. வியாதியின் இருள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் விலகி போவதாக. ஓ வியாதிப்பட்ட ஆண்டவரே எத்தனையோ வேதனையில இருக்கிறாங்களே, ஓ செலவு பண்ண முடியல, ஓ கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், வியாதியின் வேதனையில துடித்து கொண்டு இருக்காங்களே, ஆஸ்பத்திரியில ஆண்டவர் ஏசப்பா அட்மிட் ஆகி இருக்கிறாங்களே, கர்த்தர் அவங்களை கர்த்தர் நினைத்தருளுவீராக. ஓ படுத்த படுக்கையா இருக்கிறாங்களே, கர்த்தர் அவங்களை கர்த்தர் நினைத்தருளுவீராக. ஓ ரிகாபா ஷதா ரிபி காபாரபா, அற்புதங்களை கர்த்தர் செய்வீராக. உங்களுடைய கரத்தை அவங்க மேல வைங்கப்பா, உங்களுடைய குணமளிக்கிற கரம் ஓ ரிகா ஷதா ரிபி காபாரபா ஆண்டவர் இந்த ஜனங்கள் மேல வைக்கப்படுவதாக. உங்களுடைய வியாதி இப்பொழுது இயேசுவின் மா நாமத்தினாலே மறைவதாக. இயேசுவின் நாமத்தில் வியாதி சுகமாகட்டு, சுகமாகட்டு, சுகமாகட்டு. மரணத்துக்கு ஏதுவான வியாதி கொண்டிருக்கிறவங்களுக்கு கர்த்தர் அவங்களுடைய ஆயுஷ் நாட்களை கர்த்தர் கூட்டி கொடுப்பீராக. கேன்சர் வியாதியில இருக்கிறவங்களுக்கு ஆண்டவர் ஆயுஷ் நாட்களை கர்த்தர் கூட்டி கொடுப்பீராக. கேன்சர் வியாதியில இருக்கிறவங்களுக்கு கர்த்தர் ஆயுஷ் நாட்களை கர்த்தர் கூட்டி கொடுப்பீராக. இன்னும் ஆண்டவர் என்னென்ன வியாதியெல்லாம் ஆண்டவர் இருக்குதோ அந்த வியாதியில இருக்கிறவங்க ஆயுஷ் நாட்களை கர்த்தர் கூட்டி கொடுப்பீராக. அப்பா சுகமாகாத வியாதியில இருக்கிறாங்களே, ஓ பிழைக்காத ஆண்டவரை சுகமாகாத வியாதியில இருக்கிறாங்களே, ஆண்டவர் இயேசுவை கர்த்தர் அவங்களை குணமாக்குவீராக. அப்பா சாகுற வரைக்கும் ஆண்டவரை மருந்து மாத்திரை தான் எடுக்கணும், ட்ரீட்மெண்ட் தான் எடுக்கணும், அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறாங்களே கர்த்தர் அவங்களை கர்த்தர் குணமாக்கும், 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 குணமாக்கும். ஒரு அற்புதத்தை கர்த்தர் காண பண்ணுவீராக. அப்பா அந்த சுகமளிக்கிற ஜெபத்துக்காய் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த ஜெபத்தின் மூலமாக ஆண்டவர் ஒவ்வொரு வியாதியஸ்தர்களை கர்த்தர் சந்திப்பீராக.
நோயாளிகளை சந்திப்பீராக. ஓ பலவீனப்பட்டவர்களை கர்த்தர் சந்திப்பீராக. பலவீனப்படுத்துகிற ஆவி இப்பொழுது வெளியேறட்டு இயேசுவின் நாமத்தினாலே. ஓ பலவீனப்படுத்துகிற ஆவி வெளியேறுவதாக. கேன்சர் இயேசுவின் நாமத்திலே சுகமாகட்டு. கிட்னி ஃபெயிலியர் இயேசுவின் நாமத்திலே சுகமாகட்டு. ஓ ரிகாபா ஷாதாரப குஷ்டரோகம் இயேசுவின் நாமத்திலே சுகமாவதாக. இன்னும் ஒவ்வொரு வியாதிகளும் சுகமாகட்டு. காய்ச்சல் சுகமாகட்டு, வயிற்று வலி சுகமாகட்டு, தலைவலி சுகமாகட்டு, கால்வலி சுகமாகட்டு, ஓ அரிப்பு சுகமாகட்டு. ஓ ரிகாபா ஷாதாரிபிகாரப மாதவிடாய் பிரச்சனை சுகமாவதாக. ஓ ரிபா ஷாதாரிபிகாரபா ஒவ்வொரு வியாதிகளையும் கடிந்து கொள்கிறேன், ஒவ்வொரு வியாதியும் கடிந்து கொள்கிறேன். ஒவ்வொரு வியாதிக்கு பின்னால கிரியை செய்கிற ஆவி இப்பொழுது இயேசுவின் நாமத்தை வெளியேறுவதாக. பொல்லாத சத்துருவை வெளியேறு, பொல்லாத சத்துருவை வெளியேறு, வியாதிகளை உண்டாக்குற ஆவியை வெளியேறு இயேசுவின் நாமத்தினாலே. ஓ ரிபெகா போஷதாரபரபா இருள் விலகட்டும், இந்த வியாதியின் இருள் விலகுவதாக. இந்த வீடியோ பார்க்கிற ஒவ்வொருத்தர் மேலையும் கர்த்தருடைய கரம் இறங்கட்டும். இந்த வியாதியை உண்டாக்குற இருளெல்லாம் இப்பொழுது இயேசுவின் நாமத்தை விலகி போவதாக. கர்த்தருடைய வெளிச்சம் வருவதாக. எசேக்கியாவை ஆண்டவரை சுகமாக்கினது போல ஓ ஆண்டவரை இந்த வீடியோ பார்க்கிற ஒவ்வொரு வியாதிஸ்தர்களையும் கர்த்தர் சொஸ்தமாக்குவீராக. திக்கற்ற நிலைமையில இருக்கிற ஜனங்களை கர்த்தர் நினைத்தருளும். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர்னு சொன்னீங்களே அப்பா, அப்பா நீர் குணமாக்குவீராக, அப்பா நீர் குணமாக்குவீராக. உம்முடைய குணமளிக்கிற வல்லம் அந்த வியாதிஸ்தர்கள் மேல இறங்கட்ட ஆண்டவரே. தனிமையின் பாதையில இருக்கிறாங்களே ஆண்டவரை, கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்களே அப்பா, சிறையிருப்புல இருக்கிறாங்களே, இந்த வியாதியின் பள்ளத்தாக்குல இருக்கிறாங்களே கர்த்தர் அவங்களை அதுல இருந்து கத்த கர்த்தர் தப்புவிப்பீராக. ஓ வியாதியிலிருந்து கர்த்தர் தப்புவிப்பீராக. இந்த பிசாசின் பிடியிலிருந்து கர்த்தர் தப்புவிப்பீராக. ஓ ரீமா ஷதா ரிபி கபாரபா இந்த வியாதியின் இருள் விலகட்டு இயேசுவின் நாமத்தினாலே. ஓ ஹல்லேலூயா ஷராகா தூரிபி கபோஷதனமரமா. ஓ நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். அற்புதத்தை எதிர்பார்க்கிறப்பா. கர்த்தர் ஜெபத்தை கேட்டதுக்காய் ஸ்தோத்திரம். உன் விண்ணப்பத்தை கேட்டேன்னு சொன்ன உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவரே இந்த ஜனங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டது கேட்டதுக்காய் ஸ்தோத்திரம். நீர் அற்புதம் செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆயுசு நாட்களை கர்த்தர் கூட்டி கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். உங்க கிருபை வெளிப்பட்டதுக்காய் ஸ்தோத்திரம். உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன். விசுவாசிங்க, கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்திருக்கிறார். தொடர்ந்து நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
இயேசுவின் விடுதலை ஊழியங்கள் Prophet Prakash Charles. Send your prayer request nine six zero zero eight five nine four four six.